ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. ஒரு லோ பட்ஜெட்ல வீடு பார்க்க வந்திருக்குங்க. குன்றத்தூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து ரொம்ப நியர்பைல, விவேகானந்தா ஸ்கூல்ல இருந்து நியர்பைல, லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல்ல இருந்து நியர்பைல, முருகர் கோயில்ல இருந்து நியர்பைல, எல்லா ஃபெசிலிட்டியும் நியர்பைல, ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட் பைபாஸ்ல இருந்து ரொம்ப நியர்பைல இந்த ஒரு வீடுங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல இருக்குங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸுங்க. செவன் எயிட்டி ஸ்கொயர் ஃபீட்ல கீழே டபுள் பெட்ரூம் சவுத் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்குங்க. வீட்டோட எலிவேஷன் நல்ல ஒரு கிராண்டியரா வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மேல் ஸ்கொயர் டியூப் ராட் பண்ணியிருக்காங்க. ஸ்கொயர் டியூப் ராட்ல கேட்டுங்க. கேட்டை தாண்டி வந்தோடனே ஒரு சின்ன கார் பார்க்கிங் இருக்கும். படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி கிரில் கொடுத்துருக்கோம் டோருக்கு முன்னாடி. டோர் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக டீக் வுட்ல உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறது நல்லா இருக்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் வந்து எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. பாஸ் பண்ணிக்கோ. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஒரு பத்துக்கு ஒரு பதினாலுன்னு சொல்லிட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷினு, வாஷ் பேஷினு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து பூஜை ரூமு கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிவிசியில் நம்பர் ஒன் குவாலிட்டியில பண்ணியிருக்காங்க. வாயு மூலையில கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா சூப்பராக இருக்கு. ஒரு எட்டுக்கு ஒன்பதுன்ற சைஸ்ல கிச்சன் இருக்குங்க. கிச்சன்ல இருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. பத்துக்கு பதினொன்றரை சைஸ்ல பெட்ரூம். இதுல வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல உங்களுக்கு வென்டிலேஷனோட அழகாவே இருக்குங்க ரெஸ்ட் ரூமு. வாங்க போயிட்டு நம்ம வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துடலாம். பார்க்கறதுக்கு எப்படி சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல பத்துக்கு பத்துன்ற சைஸ்ல டபுள் கலர் ஷேட் போட்டு உங்களுக்கு வந்து கபோர்டு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டும் உங்களுக்கு வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க. இது அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல இதுவும் இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்றோம். அது வேணா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி you, bye.